ஆக மொத்தம் நீங்க வாங்குற பாக்கி உங்க பர்சனல் யூஸுக்கு தான், தறிக்கெல்லாம் கிடையாது.
ம். ஆமாம், தறிக்கலாம் கிடையாது.
அதாவது சொல்ல போனா வட்டி இல்லா கடன் இது.
ஆமாம்,
உங்க இஷ்டத்துக்கு கட்டிக்குவீங்க.
அதுதான்.
சத்தியமா அந்த எண்ணத்துக்கு தான் கொடுக்குறாங்களா?
ஆமாம். இல்லை, அந்த எண்ணத்துக்கு தான் கொடுக்குறாங்களான்னா எல்லாரும் அப்படி கிடையாது. எங்கள் முதலாளி அவரு தான். நான் இது வரைக்கும் யாரையும் முதலாளின்னு கூப்பிடல, அவரை மட்டும்தான் முதலாளின்னு கூப்பிட்டுக்கிறேன்.
எவ்வளவு எடை பாக்கி வருதோ அதை அப்படியே காசா மாத்தி உங்க கணக்குல எழுதிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு தடவை டிசைன் மாற்றணுமா எங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 30,000 ரூபா ஆகும்.
30,000?
ஆமாம்.
ம்.
அது இல்லாத 20 நாள் 25 நாள் நாங்கள் வேலை இல்லாத அந்த தறியை நிறுத்தி வைக்கணும்.
இப்போ வாழ்வாதாரமும் போச்சு.
ஆமாம்.
சாப்பாட்டுக்கு.
என்ன பண்ண முடியும்? மக்கள்லாம் கொஞ்சம் அந்த சூரத் சீலை அப்படி இப்படின்லாம் வந்துச்சு. 350 ரூபா 400 ரூபாய்க்கு தர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, வாங்கணும், மக்கள் வாங்கணும், கஸ்டமர்ஸ் வாங்கணும். ஏன் வாங்கலை? நான் 4 தறி போட்டிருக்கிறேன்னா வீட்டில் எல்லாருமே ஆளுக்கு ஒவ்வொரு தறி போட்டாங்க.
ஆ ஆ.
வேலை தெரிஞ்சுங்க எல்லாருக்கும். ஏன்டா ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை, அதனால நான் வெளியிலேருந்து தான் ஆள் கூப்பிட்டு வரேன்.
ஓ.
தறி போட்டிருந்தா நிறையா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தறியை பற்றி தெரியாத இங்கே எல்லாருமே தறி போட்டுட்டாங்க. இதெல்லாம் ஒரு காரணம் இல்லைன்னா சும்மா ஏதோ ஒரு கட்டுக்காத மாதிரி சொல்றது இதெல்லாம் காரணம் அது இல்லை. அது வந்து நீங்கள் எங்களை கேட்டால் தான் உங்களுக்கு தெரியும்.
உங்களுடைய பேமெண்ட் மெத்தட் எப்படி இருக்கும் powerloom தறி?
அது ஓனருங்களுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு சிலர் வாரானா தருவாங்க, வாரானா சனிக்கிழமானா போடுவாங்க.
ஆஹா. ம்.
ஒவ்வொருத்தர் 15 நாளைக்கு ஒரு ஐட்டம் போடுவாங்க.
நீங்க எப்ப சாரி கொடுத்தாலும்.
ஆமாம்.
ஆ
இன்னொருத்தர் மாதம் ஆனா போடுவாங்க.
ஆ ஆ ஆ.
ஓனர்ஸ் மாதத்தில் ஒரு நாள் வாங்கிக்கலாம், நம்ம எவ்வளோக்கு ஓட்டினாலும் சரி.
ம்.
ஒரு சிலர் நம்ம ஓனர்கிட்ட போய் நம்ம கேட்கும்போது அமௌண்ட் தருவாங்க.
கேட்டால் தான் தருவாங்க.
கேட்டா எனக்கு அர்ஜென்ட், எனக்கு வேணும் அமௌண்ட் வேணாம், சீலை கொடுத்து 10 சீலைக்கு 5000 6000 ஆகுதா, ஆனால் எனக்கு ஓட்டணும் ஒரு எவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன்னா அவ்வளோ தாங்கன்னா தருவாங்க.
ஆ. ம் ம். மெத்தட்ஸ் வித்தியாசம் நிறையா இருக்கு.
நிறைய இருக்குது, நம்மளுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
Okay okay. இப்போ powerloom தறிக்குன்னு இந்த பாக்கி வாங்குற பழக்கம் இருக்குங்களா?
ஆமாங்க.
எதுக்குங்க அதை வாங்குறீங்க?
அதே நாம் தறி ஓட்டுவோம், கூலி மட்டும்தான் வரும். இப்போ எங்களுக்குன்னு ஏதோ நாங்கள் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவோம், எங்களுக்கு ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாத போகும், மருத்துவ செலவெல்லாம் ஏற்படும்.
சரி. ம்.
அப்போ நம்ம அந்த கூலி மட்டும் நம்மளுக்கு பத்தாது இல்லை,
அதாவது சாப்பாடு செலவுக்கு தான் அந்த கூலி செட் ஆகும்.
அதுதான் ஆகும்.
ஓ சரி.
இந்த மருத்துவ செலவு இதெல்லாம் ஆகாது. அப்போ எங்களுக்கு ஒரு 10,000 ரூபா வேணும், ஒரு 20,000 ரூபா ஒரு மருத்துவ செலவு வேணும்னா, ஆனால் ஒரு 10,000 ரூபா 20,000 ரூபா தாங்கன்னா தருவாங்க.
ம் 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 ம்.
ஆனால் ஓட்ட ஓட்ட 2,000 3,000 அப்படியே கழிச்சிருவோம். இது வந்து நாங்கள் ஓனர்கிட்ட முன்னாடியே வாங்கிக்கிறோம், வாங்கிட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறோம்.
ம். ஆக மொத்தம் நீங்க வாங்குற பாக்கி உங்க பர்சனல் யூஸுக்கு தான், தறிக்கெல்லாம் கிடையாது.
ம். ஆமாம், தறிக்கலாம் கிடையாது.
எவ்வளோ வரைக்கும் வாங்குவீங்க?
கம்மி தாங்க, ஒரு 20,000 30,000 அவ்வளோ தான்.
அவ்வளோதானா?
அதுக்கு மேல தரமாட்டாங்க. இது எத்தனை நாள்ல கட்டி முடிப்பீங்க?
ஒரு வார்ப்பு ஓட்டினா நம்மளுக்கு எவ்வளோ வருதோ, ஒரு 10 வார்ப்பு, ஒரு 30 சீலைன்னு வைங்க ஒரு வார்ப்பு, அதுக்கு தகுந்த மாதிரி சீலைக்கு 100 ரூபா 200 ரூபா அந்த மாதிரி.
சரி. அதாவது சொல்ல போனா வட்டி இல்லா கடன் இது.
ஆமாம்,
உங்க இஷ்டத்துக்கு கட்டிக்குவீங்க. ஓனர் சரின்றவாரா?
ஓனர் கரெக்டாக அதெல்லாம் உதவி. அது நான் ஒரு ஓனர்னா என் தொழிலாளி நல்லா பார்த்துக்கிட்டா தான் அவன் கரெக்டாக இருப்பான். அதுதான்.
சத்தியமா அந்த எண்ணத்துக்கு தான் கொடுக்குறாங்களா?
ஆமாம், இல்லை அந்த எண்ணத்துக்கு தான் கொடுக்குறாங்களான்னா எல்லாரும் அப்படி கிடையாது. எங்கள் ஓனர் தந்தாருங்க, இறந்துட்டாரு.
ஆ சரி. ம்.
தறியாக எனக்கு எடுத்து கொடுத்தாரு எங்கள் முதலாளி. அவரு தான். நான் இது வரைக்கும் யாரையும் முதலாளின்னு கூப்பிட்டதில்லை, அவரை மட்டும்தான் முதலாளின்னு கூப்பிட்டுக்கிறேன்.
ஏன்னா நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்ட ஒரு முதலாளி.
அதுதான், அதனால தான் அவர் முதலாளி.
எடபாக்கி அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்களே, என்னது அது?
பட்டு ஓட்டுறதுக்கு கொடுக்குறாங்க, சேதாரம்னு தருவாங்க.
ம்.
சேதாரம்னா வேஸ்டேஜ் ஆகும்.
ம்.
அது அதிகமாக வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. நம்ம அந்த 20 கிராம்னா 20 கிராம்னே பண்ணிடணும்.
ஓனரே கொடுப்பாங்களா?
ஆமாம், ஒரு 240 கிராம் தராங்கன்னு வைங்க.
ஆ. ம்.
ஒரு 20 கிராம் சேதாரம்னா அந்த மீதி இருக்கிற 220 நாம் ஓட்டணும்.
இப்போ நீங்க சொல்றது ஒரு சாரிக்கு சொல்றீங்க.
ஒரு சேரீ 240 கிராம்னு வைங்க.
ஒரு சாரிக்கு எவ்வளவு தருவாங்க? வரணும் ஒரு சாரி. ஆ.
ஆமாம், பட்டு தருவாங்க ஓட்டுறதுக்கு.
ம். ஓ சரி சரி சரி.
அது வந்து 240 தராங்களா, 20 கிராம் வேஸ்டேஜ் ஆகும்.
ம்.
வேஸ்டேஜ் ஆகும், ஓட்ட முடியாது.
ம்.
அந்த 20 கிராமுக்குள்ளாரே வேஸ்டேஜ் பண்ணி நம்ம ஓட்டிடணும்.
ம்.
அதுக்கு மேலே வேஸ்டேஜ் ஆனிச்சுன்னா நம்ம கணக்கில் அந்த அமௌண்ட் எழுதிடுவாங்க.
ம். அது காசா மாத்திருவாங்களா?
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க, அது அவங்க பணம் கொடுத்து தானே வாங்குறாங்க.
ஓ. ஓஹோ, எவ்வளோ எடபாக்கி வருதோ அதை அப்படியே காசா மாத்தி உங்க கணக்குல எழுதிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த எடபாக்கி வந்து எப்போ கிளியர் பண்ணுவீங்க?
வார்ப்புக்கு ஒரு ஐட்டம் 30 சீலை ஓடுதா, 30 சீலைக்கு ஒரு தடவை கணக்கு போகும்.
ஆ. அது வந்து முடிச்சிருவீங்க. எவ்வளோ இருந்தாலும் நீங்க உங்க தலையில தான்.
ஆமாம், அந்த 20 கிராம்னா அந்த வேஸ்டேஜ் பண்ணாமல் ஓட்டணும். அதுக்கு தானே நம்மளுக்கு கூலி சீலைக்கு, அதுதானே நம்ம வேலை.
சரி சரி சரி. இப்போ ஒரு சாரி நெய்யும் போது என்னென்ன தொந்தரவு வரும் உங்களுக்கு?
வெயில் அதிகமாக இருந்தால் தறி ஓட்ட முடியாது.
வெயில் அதிகமா இருந்தாவா?
ஆமாம், சூடு தான், ரொம்ப ஹீட்டு தான் பட்டுலாம் ஓட்ட முடியாது.
ஓ. ஆ. சரி சரி.
வார்ப்புலாம் ஒரு மாதிரி இதாயிரும்.
ம். அப்ப நிறுத்திடுவீங்களா?
ஆமாம், கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு அப்புறம் வெயில் கொஞ்சம் கம்மியாக நோக்கி தான் ஓட்டணும்.
ஓ, மழை காலம்?
மழை காலத்தில் ஓட்ட முடியாது, வத வதன்னு ஆகி போயிடும்.
ஆ.
அது நாடாக உட்காரும், இலை போகும், இந்த மாதிரிலாம் எல்லாமே கால சூழ்நிலைகளும் தீர்மானிக்கணும் நம்ம தொழிலில்.
ஆ. ம், தொந்தரவு இருக்கு.
உண்மைதான்.
அதான் அதான், அதான். அதாவது நேச்சர் என்ன பிரச்சனை வருதோ அது இங்கேயும் நடக்கும்.
ஆமாம்.
இப்போ ஒரு தறியில வந்து டிசைன் மாத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்,
இந்த டிசைன் மாத்தினா உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்?
நீங்கள் சொன்னீங்களே பாக்கி எதுக்கு வாங்குவீங்கன்னு, எங்களோட உடலுக்கும் நிலைக்கும் வாங்குவோம்.
ஆ.
ஒரு தடவை டிசைன் மாற்றினோமா எங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 30,000 ரூபா ஆகும்.
30,000மா?
ஆமாம், அந்த வடிக்கு
சரி, டிசைன் ஓனர் தானே மாத்துறாரு, ஓனர் தானே கொடுப்பாரு.
தறி எங்களுக்கு தானே, மெட்டீரியல் மட்டும்தான் அவர் தருவார். அவர் கொடுக்குற டிசைன் இது போட்டு எனக்கு ஓட்டி தான் தருவார். அந்த டிசைனை இது பண்ணுறதுக்கு அந்த வடி கட்டுறதுலேருந்து எல்லாம் நாங்கள் தான் அமௌண்ட் தரணும். அந்த அதுக்கு தனியாக இருங்க வடி கட்டுறதுக்கும் அவங்களுக்கு கூலி தரணும்.
ஆ ஆ ஆ.
அந்த மெட்டீரியல் என் தறியில தான் நான் கட்டுறேன்.
ம்.
அது இல்லாத 20 நாள் 25 நாள் நாங்கள் வேலை இல்லாத அந்த தறியை நிறுத்தி வைக்கணும்.
இப்போ வாழ்வாதாரமும் போச்சு.
ஆமாம்,
சாப்பாட்டுக்கு
என்ன பண்ண முடியும்? அந்த 30,000த்துக்குள்ளாரே ஒரு 1000 ரூபா 2000 ரூபா மீதி பண்ணி அதில் சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். அந்த 20 நாள்
இறுக்கி பிடிச்சி பண்ணணும். இதில் சேர்த்து வச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ண முடியாது.
சேர்த்து வைக்கிற மாதிரி இருந்தால் நாங்களாம் பெரிய ஆளுங்களாக இருப்போம்.
சரி, இப்போ இந்த டிசைன் மாத்துறாங்க இல்லையா, எத்தனை நாளைக்கு ஒரு தடவை இந்த டிசைன் மாற்றுவாங்க, இல்லை எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றுவாங்க?
ஆமாம், எத்தனை நாளைக்கு ஒரு நாள், வருஷத்துக்கு ஒரு நாள்லாம் இல்லை, கஸ்டமர்ஸ் பொறுத்து தான்.
ஆ.
கஸ்டமர்ஸ் எத்தனை டிசைன் எத்தனை நாள் நம்ம போகிறோம், ஒரு தடவை தான் அந்த டிசைன் எடுப்போம். ஒரு சேரீயில் ஒரு டிசைன் எடுப்போம், டிசைனில் ஒரு சேரீ எடுப்போம்.
ம்.
அடுத்த தடவை போனோமா அதே டிசைனில் எடுப்போம்.
இல்லை.
அந்த மாதிரி தான் 500 சேரீ ஓட்டுவோம் ஒரு டிசைனுக்கு குறைஞ்சபட்சம்.
ம். சரி.
நான் 300 400 ஓட்டுவோம். பெரிய ஆள் வர மாதிரி இருந்தால் என்றைக்கு ஆயிருக்குமே. அட்வான்ஸ் மாடல், இதை விட அட்வான்ஸ் மாடல்லாம் தறி வந்துருச்சு.
ம்.
அதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு எங்ககிட்ட முதலீடு இல்லை. அதுக்கெல்லாம் வேணும் 10 லட்சம் 15 லட்சம் வேணும். விலைவாசி அதிகமாகிட்டு இருக்குது.
ம்.
எங்கள் கூலி அதே கூலியாக தான் இருக்குது.
கேரளா.
ஏறல. நாம தான் ட்ரெஸ் எடுக்க போனாலும் கம்மி ரேட்டில் தானே எடுக்கிறோம்.
ம்.
எங்கள் கூலி எப்படி, எங்களுக்கு கூலி அதிகமாக தந்துட்டா துணியோட வேலையும் அதிகமாகும்ல.
ஆமாம், அது பண்ண மாட்டேன்றாங்க.
பண்ண மாட்டேங்கிறாங்கல்ல.
போய் போய் இந்த ஆட் எடுக்கிறவங்ககிட்டையும் அவங்ககிட்டயும் காசு கொட்டி கை ஆகுறாங்க.
உண்மை அதுதாங்க.
இந்த தறி தொழில் ஏதாவது தப்பா புரிஞ்சு வச்சுக்கிறாங்களா? powerloom தெரிய ஏன் வேஸ்டா அந்த தொழில்லாம் இதெல்லாம் எவன்டா அதெல்லாம் தப்பா புரிஞ்சு வச்சிருக்காங்களா, இல்லை அப்படிலாம் கிடையாது?
தப்பானா எப்படி?
அது
நல்லா இருந்துச்சு தொழில், நல்லா சரியா இல்லாத காரணத்தினால யாரா இந்த தொழில் போயிட்டு வருமானமே இல்லை, கஷ்டப்படுவோம் அப்படிங்கிற சூழ்நிலை வந்துருச்சு.
ஆ. ம். ம். அப்ப அந்த மைண்ட் செட் வந்துருச்சு.
அது காரணம் அதுதான், வியாபாரம் இல்லை, வேலை தொழில் தர மாட்டேங்கிறாங்க, வருமானம் இல்லை, சாப்பாட்டு கஷ்டம்.
இப்ப நீங்க சொல்றது இப்ப இருக்கிற தறி தொழில் நிலைமை, இந்த தறி தொழில் நிலைமை இப்படிதான் இருக்கு.
இப்போ இருக்கிற நிலைமை. ஆமாம், இப்போ கொரோனா முடிஞ்சதுலேருந்தே அப்படிதான்.
எவ்வளவு நாளா இருக்குது?
கொரோனா டைம் 2020 21 22 அந்த
ரொம்ப பயங்கரமா போச்சு.
ரொம்ப இதாயிடுச்சு. மக்கள்லாம் கொஞ்சம் அந்த சூழத் சீலை அப்படி இப்படின்லாம் வந்துச்சு.
ஆ.
அதெல்லாம் வந்த வாட்டி அதெல்லாம் இப்போ வந்து 350 ரூபா 400 ரூபாய்க்கு தர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி,
ம். ஆனா குவாலிட்டி இருக்காது தானே?
குவாலிட்டி இருக்காது.
ம்.
அதை மக்கள் அதை தேடி போனோன்னே எங்களுக்கு எங்களுடைய வாழ்வாதாரம் இன்னும் இதாயிடுச்சு. அப்படி சொல்லலை நான்.
ம்.
இந்த சூழ்நிலை யார் நாம், அதுதான் நான் சொல்கிறேன்ல, நம்மளுடைய பட்டு பாரம்பரிய சேரீ வந்து நம்மளுக்கு வந்து விற்பனை ஆகும், ஆகலை ஆனிச்சுன்னா நம்மளுக்கு ரெகுலராக வேலை இருக்கணும்ல.
ம். ம். ம்.
இந்த டைப் ஆஃப் சேரீ வேலையை வியாபாரம் ஆகணும், வாங்கணும், மக்கள் வாங்கணும், கஸ்டமர்ஸ் வாங்கணும். ஏன் வாங்கலை?
ம்.
வாங்கினாங்களே ரெகுலராக வாங்கிட்டே இருப்பாங்க, ரெகுலராக எங்களுக்கு தொழில் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஊர்லேயும் அந்த சாரீஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்கன்னு தெரில.
ம்.
நம்ம இருக்கிற சுற்று வட்டாரத்தில் பட்டு சேரீ வியாபாரம்னு அதுதான்
இதுதான். கொஞ்சம் குறைஞ்சபட்சம் ஒரு 3000 ரூபா இருக்குமா பட்டு புடவை?
3500 ரூபா 4000க்குள்ள.
இதுல இருந்து எடுக்க ஆரம்பிச்சாவே நம்மளுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஆமாம், அதிக லாபம்லாம் கிடைக்காது 3500 ரூபா 4000க்கெல்லாம். இப்போ நான் இப்போ எத்தனை பேர் சொன்னேன், ஒரு சேரீ 20 அவங்களுக்கு ஒரு 100 200 தான் கிடைக்கும், அதுவே அதிகம்.
ம். ம்.
நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. இது ஒரு சேரீ தயாரிக்க இத்தனை பேர் அதில் இருக்கிறாங்கன்னா அப்போ அது சேரீயோட எவ்வளோ ஒரு ஆளுக்கு கிடைக்கும், அது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
ம். ப்ராஃபிட் சொல்றீங்க.
கம்மி தான்.
வட மாநிலத்திலேருந்து வராங்க இல்லையா, அவங்க தறி ஓட்டுறதுனால உங்களுக்கு ஏதாவது தொந்தரவா?
நம்மக்கிட்ட ஒரு தறி ஓட்ட ஆள் இல்லைன்னு தான் அவங்களை கூப்பிட்றாங்க.
ஓ, ஓட்டுறதுக்கு ஆள் இல்லையோ?
ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை. இப்போ ஓட்டுறதுக்கு ஆள் போட்டாலும் வேலை இல்லை.
எதுக்கு அவங்கள ஏன் நம்ம ஆளுங்க இல்லையோ? டிமாண்ட் வர்றதுக்கு காரணம் என்ன?
நான் 4 தறி போட்டிருக்கிறேன்னா வீட்டில் எல்லாருமே ஆளுக்கு ஒவ்வொரு தறி போட்டாங்க.
ஆ ஆ.
வேலை தெரிஞ்சுங்க எல்லாருமே. ஏன்டா ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை, அதனால நான் வெளியிலேருந்து தான் ஆள் கூப்பிட்டு வருவேன்.
ஓ, இப்ப எல்லாருமே தறி போட ஆரம்பிச்சதுனால ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை.
ஆமாம், ஆள் இல்லை. தறி போட்டிருந்தா நிறையா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தறியை பற்றி தெரியாத இங்கே எல்லாருமே தறி போட்டுட்டாங்க.
ஆள் இல்லை.
விவசாயம் பண்ணுறவங்களாம் தறி போட்டாங்க, வெள்ளி வேலை செய்கிறவங்களாம் தறி போட்டாங்க.
ம்.
தறின்னா என்னன்னு தெரியாது அவங்களுக்கு. ஒரு தாறு மாற்ற தெரியாது, ஒரு பட்டு பிடிக்க தெரியாது, ஒரு தாறு பிடிக்க தெரியாது.
ஆ
தறி போட்டாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும்? அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கும் தறி ஓட்ட தெரியாது. தறி ஓட்டுறதுக்கும் ஆளுக்காது.
ஆ.
வெளி மாநிலத்துல இருந்து ஆள் கூப்பிட்டு வந்து ஓட்ட ஓட்டுறாங்க.
ஓ, இப்ப அதை கத்துக்கிட்டு போய் தான் நம்மளுக்கே ரிவீட் அடிக்கிறாங்க.
ஆமாம்,
இல்ல ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏப்பா நம்ம ஆளுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப டிமாண்ட் பண்றாங்கப்பா, வேலைக்கு வானா வர மாட்டேன்றாங்க, எனக்கு லீவ் வேணுங்கிறாங்க.
டிமாண்ட் பண்ணுறாங்க.
ஆனா அந்த மாதிரி வடக்கு சைட்ல இருந்து கூப்பிட்டு வந்துட்டா எனக்கு சோத்தா மட்டும் போட்டுரு, நான் 20
அது அது அந்த பக்கம் அதிகமாக வேலை வாய்ப்பு கிடையாது.
சரி.
நம்மளாம் சாப்பாட்டுக்கே கஷ்டம்.
ம்.
நம்ம ஊரில் வாரத்துக்கு ஒரு பண்டிகை வருது.
<laughs> ஆ சரி.
பங்குனி உத்திரம் வந்துச்சு, அடுத்து சித்திரை நான் 2 நாள் தான் அப்படி சித்திரை ஒன்று, அதுக்கு ஒரு கோயில் போயிடுவாங்க, அதுக்கு அன்னதானம் போடுவாங்க, அது இதுன்னு போயிடுவாங்க.
சித்திரை ஒன்று வரும். ம்
அடுத்தது எருதாட்டம் வரும், அடுத்தது மாரியம்மன் வரும், அடுத்தது ஆடி நோம்பி வரும், அப்புறம் தீபாவளி வரும், பொங்கல்.
ம்.
வருஷம் வருஷம் இதே மாதிரி வாரம் வாரம் ஒரு நோம்பி வந்துடும். வாரம் வாரம் நம்ம ஆளுங்க லீவு போடுறாங்க.
சரி. ம். நடக்குது.
உண்மைதாங்க, உங்களுக்கே தெரியாது ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்.
எத்தனை நாள் உங்களுக்கு கவர்மெண்ட் லீவ் விட்றாங்க? மாதத்துக்கு 2 3 கவர்மெண்ட் நீங்களே லீவ் விட்றீங்க, அவங்களே கவர்மெண்ட்டுக்கே லீவ் விட்றாங்க.
2 3 வந்துடும்.
தறி ஓட்டுறீங்களுக்கு 2 நாள் லீவ் விட மாட்டீங்களா?
ம் ம்
அந்த கேள்வி வந்துடும். இன்னைக்கு ஓட்டலாம், நாளைக்கு இன்னைக்கு ஒரு சீலை ஓட்டலாம், நாளைக்கு 2 சீலையே ஓட்டிக்குவாங்க.
ம்
அதெல்லாம் காரணம் இல்லை. தறியை பற்றி தெரியாதவங்களாம் தறி போட்டுடுறாங்க. அதெல்லாம் ஒரு காரணம் இல்லைண்ணா. அது சும்மா ஏதோ ஒரு கட்டுக்காத மாதிரி சொல்கிறது இதெல்லாம்
ம்.
காரணம் அது இல்லை. அது வந்து இங்கே எங்களை கேட்டால் தான் உங்களுக்கு தெரியும். தறியை பற்றி வெள்ளி வேலை செய்கிறவங்களுக்கு தறியை பற்றி தெரியாது.
எல்லாம். ம்.
விவசாயம் பண்ணுறவங்க ஏக்கர் கணக்கில் காடு வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாது. அவங்ககிட்ட பணம் நிறையா இருக்கும். அந்த பணத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. 4 பேருக்கு ஏழைங்களுக்கு கொடுத்து உதவலாம், உதவ மாட்டாங்க.
மாட்டாங்க.
தறியை எடுத்து போ, தறி போட்டால் வருமானம் வருது, தறி போடு. ஓட்டுறதுக்கு இல்லையா, வெளியூர்லேருந்து ஆள் கூப்பிடு போடு, நைட்டும் ஓட்டு பகலும் ஓட்டு.
இப்படிதான் வந்து வெளியில இருக்கிறவங்க உள்ள வர ஆரம்பிச்சாதோ?
எங்கள் ஊரில் மட்டுமே ஒரு 5000 தறி இருக்கும்.
5000 தறி. ஆனா ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை.
ஆள் இல்லை. இப்போ ஒரு தறி போட்டு தறி தொழிலை கற்றுக்கிட்டோம். ஒருத்தன் ஓட்டுறான்னா அவன் வீட்டில் ஒரு தறி போட்டு நான் ஒண்டி ஓட்டுவான்.
ம் ம்
நான் இப்போ 4 தறி போட்டுக்கிறேன். நான் 2 பேர், நான் ஒரு ஆள் எத்தனை தறி ஓட்ட முடியும்?
ம் ம்.
என்னுடைய உடல்நிலை என்ன இருக்கும் அதெல்லாம் புரிஞ்சுக்கணுமில்ல.
ஒரு வாரத்துக்கு எத்தனை புடவை ஓட்டுருவீங்க நார்மலா?
நார்மலாக ஒரு 7 சீலை ஓட்டும், 6 7.
7 சீலை. இப்போ
இப்போ 4 சீலை 5 சீலைக்கு தான் தராங்க. 3 சீலை 6 சீலை தான்.
அவ்வளோதான் கொடுக்குறாங்க.
வேகமாக கொஞ்சம் வியாபாரம் போது 10 12 ஓட்டுவோம்.
ம், வாரத்துக்கா?
ஆமாம், அது அப்போ கொஞ்சம் அப்போ வியாபாரம் போது நாங்கள் சம்பாரிச்சுக்கிட்டா தான், தொழில் பண்ணிக்கிட்டா தான்.
ம் ம் ம்.
கொஞ்சம் நைட்டு பகலாக கொஞ்சம் நேரமாக எழுந்திரிச்சு நைட்டு ஒரு 10 11 வரைக்கும் கூட ஓட்டுவோம்.
உங்களுக்கும் ஓனருக்கும் ஏதாவது வாக்குவாதம் நடக்குமா?
அது தொழில் கம்மியாக தரும் போது வியாபாரம் நாங்கள் என்னென்ன பண்ணுறது, உணவு சாப்பாட்டுக்கே இல்லை, இப்படி ஒரு சூழ்நிலை வரும்.
ம் ம்
சும்மா பேசிக்குவோம், மறுபடியும் சமாதானம் ஆயிரும்.
ம்.
அந்த அளவுக்குலாம்
அவ்வளோதான். ரொம்ப விட்டுட்டு போகிற அளவுக்குலாம் கிடையாது.
இப்படிலாம் இல்லை.
ம்
நாங்கள் தொழிலாளிங்க இல்லாத முதலாளிங்க இல்லை, முதலாளி இல்லாத தொழிலாளி இல்லை.
ம் ம்.
அனுசரித்து தான் போய் ஆகணும்.
இப்போ இந்த பிரச்சனை உங்களுக்கு போயிட்டு இருக்குல்ல, இதனால கடைலாம் மூடி இருக்காங்களா?
மூடி இருக்கிறாங்கன்னா நஷ்டாகி நிறைய மூடி இருக்கிறாங்க, நிறைய மூடி இருக்கிறாங்க.
அதான் அந்த மாதிரி நஷ்டம் ஆகி இப்ப நடந்திருக்கா?
ஆமாம், தறி ஓட்டுறதே நிறுத்திட்டாங்க.
ம்
ரகம் கொடுக்கறது நிறைய பேர் நிறுத்திட்டாங்க.
ம் ம் ம்
நஷ்டம் ஆயிடுச்சு, எல்லாம் கஷ்டத்துக்கு ஆளாயிட்டாங்க ஓனர்ஸ்லாம்.
ம் ம். அந்த அளவுக்கு.
நிறைய பேர் தறி போட்டுக்கிறீங்களா, தறியே விற்றுட்டாங்க. தறி விற்றுட்டா வேறு தொழிலுக்கு போயிட்டாங்க.
ம் ம்.
அந்த ஒரு சூழ்நிலை தான்.
இப்போ நீங்க வந்து ஒரு சொந்தமா இந்த மாதிரி தறி போட்டு வேலை செய்யறது பரவாயில்லையா, இல்ல நம்ம கூலிக்கு போறது பரவாயில்லையா?
இப்போ கூலி போகிறவங்களுக்கு தான் பரவாயில்ல. ஏன்னா அவங்களுக்கு எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே கிடையாது,
ம் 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 ம். சேஃபா அது?
சேஃபாக இருக்கும். இங்கே தறி வேலை இல்லைன்னா வேறு இடத்துல போய் தறி ஓட்டிக்குவாங்க.
ம் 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 ம்.
நாங்கள் அப்படி இல்லை, தறி ஓட்டி தான் ஆகணும். போட்டோம், முதலீடு போட்டோம், பண்ணி தான் ஆகணும்.
பண்ணியே ஆகணும். இப்போ இந்த தறி தொழில போதுமான வருமானம் இருக்கா?
இல்லை, கடைசியாக ஒரு கொரோனாக்கு அப்புறம் போதுமான வருமானம் கிடையாது.
கிடையாது. இது ம்
ஏதோ ஒரு சாப்பாட்டுக்கு சாப்பிட்ணுமே, என்ன பண்ணுறது, தொழிலுக்கு வந்துட்டோம், வேறு தொழிலும் தெரியல, சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்கோசம் அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கிறோம்.
ம். இப்போ நான் வந்து உங்ககிட்ட நான் ஒரு புது தறி போடுறேன் போட்டுக்குவா அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இப்போ வேணான்னு தான் சொல்லுவேன்.
வேணான்னுவீங்களா?
சூழ்நிலை சரியில்லை.
ம்
அப்படி போடுற மாதிரி இருந்தால் அப்டேட்டாக இருக்கிற தறியை போடுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ம். கொஞ்சம் செலவு பண்ணி ஹைவேஷன் போட்டுக்கணும்.
ஆமாம், தறியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு போடுங்க ஃபஸ்ட்டு.
ம்
இது உண்மைதான், நிறைய பேர் தறியை பற்றி தெரியாமலே போட்டிருக்கிறாங்க.
ம் ம்.
அது அவங்களால தான் தொழில் அழிவுக்கு ஒரு காரணம்.
காரணம். லேடிஸ்லாம் இந்த தறி ஓட்டுவாங்களா?
தாராளமாக ஓட்டலாம், ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க, எங்கள் ஊர்லேயே ஓட்டுறாங்க, எல்லாம் பண்ணலாம்.
ஓட்டுவாங்களா? ஓ, இந்த ஒர்க்கை டேக் ஓவர் பண்ணலாம்.
அது ஆபத்தான வேலையெல்லாம் இல்லை. இல்லை இல்லை உண்மை.
சரி சரி. இந்த தறி தொழில் நீங்க செய்யலைன்னா வேற என்ன தொழில் நீங்க செஞ்சிட்டு இருப்பீங்க?
நான் விவசாயம் பண்ணணும்னு ஆசை. ஆனால் எங்களுக்கு நிலம் இல்லை. எனக்கு இல்லை, எனக்கு உண்மையாலுமே ஆசை தறி தொழிலை மிஞ்சி எனக்கு விவசாயம் பண்ணணும்னு ஆசை.
ம் ம் ம். இதுக்கு அடுத்த கட்ட கனவு அதான்.
உணர்வுபூர்வமான ஆசை இது.
ம் ம்
ஒரு காடு வாங்கணும், ஒரு சும்மா ஒரு சின்ன இடமாச்சும் வாங்கி ஒரு ஒரு விவசாயம், அது ஒரு ஆசை எனக்கு.
ம். அதான் அதான் அதான்.
இப்போ இது இல்லைன்னா
எனக்கு இது நீங்கள் கேட்டீங்களா அப்டேட் பண்ணி பெரிய எனக்கு இதை அப்டேட் பண்ணுறதோட ஒரு இது வாங்கி விவசாயம் பண்ணணுன்னு தான் ஆசை.
விவசாயம் பண்ண. ஓ.
ஆனால் என்ன இது இதில் வந்து இதுவும் ஆசை தான், அது ஒரு ஆசை.
ம். அது இப்போ இது இல்லைன்னா அதுக்கு அடுத்தது அதுதான்.
ஆமாம், ஆஃபீஸ் போகணும் வேலை செய்யும், அது மைண்டு வரல.
ம். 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 ம்.
இது தெரியலையா விவசாயம் இது அழிவடையுது, யார் காப்பாற்றுவா?
சொந்தம். ம்.
நாமெல்லாம் இளைஞர்கள், நாம தான் இதெல்லாம் காட்டணும். அப்துல் கலாம் சொல்லியிருக்கிறதாருல, இந்தியா நம்ம கையில என்ன இதெல்லாம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க.
ம். சரி, இந்த வேலையில நீங்க கத்துக்கிட்ட பாடம் என்ன?
ஒரு மனுஷனுக்கு அனுபவம் தான் முக்கியம்.
ம்.
எதையும் முடியாதுன்னு விடாதீங்க, முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணால் ஜெயிக்கலாம்.
ஓ. ஓ. இது இந்த தொழிலுக்கு சொல்றீங்களா, பொதுவா சொல்றீங்களா?
பொதுவாகவே எல்லாமே எதாக இருந்தாலும் இந்த தொழிலையும் எல்லாமே அதான் தொழில்னா அதான் இந்த அதான் முயற்சி பண்ணுங்க, எல்லாரையும் நம்புங்க, யாரையும் ஏமாற்ற வேணாம்.
ம். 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 உங்க குடும்பத்துல எத்தனை பேர்?
எங்கள் குடும்பத்தில் மொத்தம் குழந்தைங்களோட சேர்த்து 9 பேர். அப்பா, அம்மா, அண்ணன், அண்ணி, நான், ஒய்ஃபு, பிள்ளைங்க, அண்ணன் ஒரு பையன், பொண்ணு, என் குழந்தை.
எல்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலியா? சூப்பர். உங்க மனைவி உங்களுக்கு எப்படி?
எப்படின்னா அவங்களும் எல்லாமே எல்லாம் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கஷ்டத்தில் வந்து எனக்கு உதவுறதா இருந்தாலும் சரி, ஒரு நம்பிக்கை கொடுக்குறதா இருந்தாலும் சரி, எல்லாமே
ம். அவங்க தான். உங்க மனைவியை நீங்க எந்த இடத்துல வச்சிருக்கீங்க மனசுல?
என் அளவு தான் மனசை வைக்கணும்.
ம்.
நான் எப்படி அது நான் என்னை எப்படி பார்க்கணும் அது மாதிரி தான் உங்களையும் பார்க்கணும்.
ஈக்குவல்.
ஈக்குவல் தான்.
இந்த தறி வேலை செஞ்சு உங்க மனைவிக்கு ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைச்சீங்கன்னா என்ன செய்வீங்க?
சந்தோஷமா இருக்கணும் இல்லைங்க.
ம்.
மன நிம்மதி, பணம் காசு, நான் ஒரு மாடி கட்டணும், ஒரு நிலம் வாங்கணும், ஒரு மன நிம்மதியோடு இருக்கணும்
ம். ம். ஒய்ஃபுக்கு அதை தான் கொடுக்க ஆசைப்படுறீங்க.
எல்லாம். ஆமாம், ஒய்ஃபுக்கு எல்லாருக்குமே அதுதானா. எத்தனை பேர் மன நிம்மதியோடு இருக்கிறாங்க? பணம் எவ்வளோ வேணும்,
கேளு. பணம் காசு இருந்தாலும் நிம்மதி இல்லாம சுத்திட்டு இருக்கீங்க நிறைய பேர்.
மன நிம்மதியோடு இருக்கணும். எந்த ஒரு கஷ்டமும் நம்ம நினப்புக்கு வரக்கூடாது.
ம்.
கஷ்டமே நினப்புக்கு வரக்கூடாது. சந்தோஷமா நிம்மதியாக இருக்கணும், மன நிம்மதியாக இருக்கணும்.
உங்க மனைவிக்கு கொடுக்க நினைப்பது
அதுதான் நிம்மதியாக இருக்கணும், நிம்மதியாக தான் இருக்கணும்.
நிம்மதி கொடுக்கணும்.
பெரிய ஆள் மாதிரியே இருந்தால் போதும்.
இந்த மகளிர் உதவித்தொகை அதை பத்தி உங்க கருத்து மட்டும் சொல்லுங்களேன்.
உதவித்தொகையெல்லாம் எதுவும் அது ஒரு தேவையில்லாத விஷயம். அது தேவையில்ல.
ம். ம்.
மக்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு கொடுத்தீங்களா அவங்களே சம்பாரித்து அவங்க வாழ்க்கையை பார்த்துக்குவாங்க.
ம். ம். ம்.
வேலை வாய்ப்பு மட்டும் கொடுங்க, அது போதும்.
ம். போதும். இலவசத்தை குறைச்சிட்டு வேலை வாய்ப்பு கொடுங்க.
இப்போ ஒரு குழந்தை புதுசாக பிறக்குதுன்னா அந்த குழந்தைங்க எவ்வளோ கடன் இருக்கும்?
ம். ம்.
இப்போதான் உலகத்துல வந்து பிறக்குது, எத்தனையோ லட்சம் இருக்குதான் ஒவ்வொருத்தர் மேலேயும் இருக்குதான்.
ம். 1,45,000 அவ்வளோ இருக்கு. ம்.
ஏன் ஒரு ஒரு புது வேற யாரோ சந்தோஷமா அந்த பணத்தை வாங்கி இது பண்றதுக்கு புதுசா பிறக்கிற குழந்தை எதுக்கு அந்த கடனை ஏற்றுக்கணும்?
ம். கரெக்டு.
புரியுதுதானே?
நல்லாவே புரியுது, எனக்கு புரியுது.
நான் ஒரு கடன் வாங்குறேன்னா அந்த கடனை நான் கட்டணும். ஏன் நான் வாங்குற கடனை அந்த குழந்தை எதுக்கு கட்டணும்?
ஓகே.
ஆனா அந்த கடனை அந்த குழந்தை அந்த பணத்தினால அந்த குழந்தை என்ன பயன்பெற்றுச்சு?
ம். பிறந்த குழந்தை என்ன பண்ண?
கிடையாதுல்ல. என்ன பட்டுச்சு?
ம்.
எதுக்கு அந்த குழந்தை எதுக்கு கடனா பிறக்கணும்?
கடனாளி ஆக்குறீங்க.
கடனாளியா எதுக்கு பிறக்கணும்? எதுவும் இலவசம் தராதீங்க, எதுவுமே தேவையில்லை இலவசமா.
ம். ம்.
வேலை வாய்ப்பு ஏற்படுத்திட்டாங்க, தொழில் பண்ணி வேலை வாய்ப்புனா நீங்க வேலை கொடுக்கணும் இல்லை, சுய தொழிலுக்கே உதவி பண்ணுங்க.
ம். விலைவாசி. ம்.
பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது மக்களுக்கு நிறைய போய் சேரல, சேர மாட்டேங்குது.
ம். போய் சேர மாட்டேது.
அது தெளிவுபடுத்துங்க. கவர்மெண்ட் நிறைய லோன்லாம் தருது, பெண்களுக்கும் சரி, தொழில் பண்றதுக்கு.
ம். இந்த மானியம் அதெல்லாம். மானியம் தராங்க.
ஆமா, எல்லாம் தராங்க. மக்களுக்கு தெரியல. மக்களுக்கு தெரியப்படுத்தினாங்களா மக்களை அதை பயன்படுத்திக்குவாங்க.
ம். கரெக்டு.
மக்களுக்கு எதுவும் இலவசம் வேணாம், தொழிலை ஏற்படுத்திட்டாங்க, வேலை வாய்ப்பு ஏற்படுத்திட்டாங்க, மக்கள் மக்களை பார்த்துக்குவாங்க. சும்மா இலவசம் கொடுத்து சும்மா ஒரு குழந்தை, ஒரு புதுசாக ஒரு குழந்தை உலகத்துல பிறக்குதுன்னா கடனாளியா தான் அந்த குழந்தை பிறகு.
ம். ம்.
அது தேவையில்லை நம்மளுக்கு. நம்ம இது எதுக்கு?
எப்படி பாயிண்ட். இந்த இலவச பேருந்துலாம் விடுறாங்களா, அதெல்லாம் தேவையில்லாத வேலை. அது மொத்தமாக முடிஞ்சிருச்சுல எல்லாமே. இலவசம் வேணாம்.
இலவசமே வேணாங்க.
ம்.
எதுக்கு இலவசம்? வரி கட்டுறோம்ல, வரி வாங்க, எல்லாத்துக்கும் வரி போட.
ம்.
ஏன் ஃப்ரீ கரண்ட் கூட ஃப்ரீ வேணாம்,
ம்.
பணம் கட்டி போடுறேன், எதுக்கு ஃப்ரீ?
ம். <laughs> இதெல்லாம் நல்லா நிறைய பேர் பயன்பெறாங்களாமே.
என்ன தலைவரே
ம்.
பயன்பெற்று இப்போ எப்படி கோடீஸ்வரமாக இருக்கிறோம், கஷ்டத்தில் தான் இருக்கிறோம்.
இல்லை, இங்க ஃப்ரீ.
இலவசம் வேணாம், பணம் கட்டிடுறேன் எல்லாத்தையும். நான் இப்போ சொன்னேன்ல, எல்லாரையும் பட்டு சேலை வாரத்தில் ஒரு நாள் கட்டுங்க, பட்டு வேட்டி வாரத்தில் ஒரு நாள் கட்டிட்டோம், அதை போடுங்க போதும். நாங்கள் வாழ்க்கையில் முன்னேறிட்டோம். இலவசம் கொடுக்கறதுனால எதுவும் வேணாம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம், நிறைவடைந்தது.